Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, க்ரோ பேக்லேயும் இல்லை பாட்லேயோ நம்ம மண் கலவை எப்படி ஃபில் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, மேம் நீங்கள் எப்படி மண் கலவை ஃபில் பண்ணுறீங்க, என்ன மாதிரி மண் கலவை போடுறீங்கன்ட்டு. ஆல்ரெடி நான் என்னோடய பாட் மிக்சிங்கோட மண் கலவை என்னன்றது, என்னென்ன பயோ ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணியிருக்கேன்ற ஒரு வீடியோ தனியாக போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மாட்டு உரம் நல்லா காஞ்சது. இது ஆல்ரெடி மண்ணும் மாட்டு சாணமும் கலந்ததுங்க. நல்லா காஞ்ச கம்போஸ்ட் இது. இதில் இருக்க கல்லுங்களெல்லாம் முதல்ல நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? நான் இப்படி தான் என்னோடய செடிகளுக்கெல்லாம் pot mix பண்ணுவேன். ஓவராலாக என்னோடய வீடியோவை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும் என்னோடய பிளான்ட்டெல்லாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னுட்டு. இதுதாங்க நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி என்னோடய pot mix பண்ணி நான் செடிகளுக்கு கொடுக்குறது. ஓகேவா? ஸோ இதில் இருக்க கல்கள் எல்லாமே முதல்ல பொறுக்கி எடுத்துட்டேன் நான். கல் தேவையில்லாததெல்லாம் இந்த மாதிரி மண்ணுகளில் அந்த சாணி உரத்துலலாம் கை போட்டு வேலை பண்ணும்போது கையில் ஒரு க்ளவுஸ் மாட்டிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரியாமல் கண்ணாடியோ இல்லை பிளைடோ இல்லை கம்பியோ ஏதாவது இருக்கும், அது நம்ம கையை கிழிச்சிரும். அதனால் பி சேஃப். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா கரும்பு சக்கை எடுத்து வச்சுருக்கேன். கரும்பு சக்கை இல்லாதவங்க நீங்கள் இலை தழை காஞ்சது இருக்கும் இல்லையா, அது இதில் பார்த்தீங்கன்னா நான் பழைய மாவு இருக்குது இல்லையா, அது போட்டிருக்குறேங்க. அதாவது வேஸ்ட்டு கோதுமை மாவு, பூச்சி பிடிச்ச கோதுமை மாவை போட்டிருக்கிறேன் எங்கள் வீட்டில் இருந்ததை. உங்கள்கிட்ட அரிசி மாவு இருந்தாலும் சரி, கடலை மாவு இருந்தாலும் சரி, கேழ்வரகு மாவு இருந்தாலும் சரி, இல்லை எந்த மாவு இருந்தாலும் அதை வேஸ்ட்டான மாவு இருந்தால் அதை போட்டுக்கோங்க. கூடவே இதில் பயோ ஃபெர்டிலைசர்லாம் ஆட் பண்ணிட்டேன் நான் ஆல்ரெடி. அந்த வீடியோ நான் ஏற்கனவே தனியாக கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போது கோகோ பீட்டை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதையும் இந்த கலவையோடு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு, பயோ ஃபெர்டிலைசர்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டு தொழு உரம் அண்டு மண் கலந்து வச்சுருந்தது அது. இந்த கொட்டாங்குச்சி, இந்த வேஸ்ட்டு தேங்காய் மட்டை, இந்த கரும்பு, இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம பாட்டிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதில் இருக்கிறது எல்லாமே மக்கக்கூடிய பொருளுங்க. ஈவன் கொட்டாங்குச்சி கூட மக்கக்கூடியது. இது க்ரோ பேக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 10 into 10 grow bag. இதில் நான் வந்து கிழங்குகள் நடுறதுக்காக வச்சுருக்கிறேன். செருகிழங்கு நடுறதுக்காக நான் இந்த க்ரோ பேக்கை ஃபில் பண்ணுறதை பற்றி தான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஓகேவா? இல்லை நீங்கள் தொட்டியாக இருந்தாலும் இதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் செய்கிற ஒவ்வொரு இதுவும் ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு புரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். வர நாட்களில் விதைகள் பரிமாறுவேன். அதையும் நீங்கள் நான் அதில் என்னோடய நம்பர் தருவேன். விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் விதைகளை உங்களுக்கு போஸ்டெல்லாம் அனுப்புவேன். ஓகேவா? ஸோ இப்படி ஒரு க்ரோ பேக் எடுத்தாச்சு. இந்த க்ரோ பேக் வந்து நம்ம தரையில் வைக்கும்போது அங்கே இங்கேன்னு வளவலாக குழகுலான்னு ஆடாமல் இருக்கிறதுக்கு நம்ம இது உள்ளே என்ன பண்ண போகிறோன்னா, கொட்டாங்குச்சி இருக்குது இல்லையாங்க, யாருமே கொட்டாங்குச்சி இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லார் வீட்லேயும் தேங்காய் வாங்குவோம், எல்லோரும் தேங்காய் திருவுவோம். தேங்காய் திருவிட்டு மீதி கொட்டாங்குச்சி குப்பை தொட்டிக்கு தான் போடுவோம். குப்பை தொட்டிக்கு போடாதீங்க. கொட்டாங்குச்சியால் நமக்கு நிறைய யூசஸ் இருக்குது. அந்த யூஸ் என்னன்றது கூட நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதை பாருங்கள் என்னோடய சேனலில் போய். இப்போது கொட்டாங்குச்சியை என்ன பண்ண போகிறேன்னா, இந்த க்ரோ பேக்கை அழகாக தட்டி ஸ்கொயராக வச்சுட்டு அந்த கார்னர் 4 பக்கமும் இந்த கொட்டாங்குச்சியை நான் வைக்க போகிறேங்க. இந்த மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு கீழே மண் ஃபில் பண்ணிங்கன்னா உங்களோட க்ரோ பேக்கு அங்கே இங்கேன்னு ஆடாதுங்க. ஒரு மாதிரி சலிஞ்சிட்டு போகாது, ஒரு மாதிரி அமுங்கின மாதிரி பிதுங்கின மாதிரியெல்லாம் இருக்காது. அழகாக இருக்குங்க, தொட்டி மாதிரி அழகாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஐயோ எனக்கு கொட்டாங்குச்சி இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? தேங்காய் தொண்டு இருக்கு இல்லையா, அதை வைங்க. ஐயோ எனக்கு தேங்காய் தொண்டும் இல்லை அப்படின்றீங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், 4 கார்னரில் 4 கல் வச்சுட்டு இதை பாட்டிங் பண்ணுங்கள். ஸோ இப்போது மண்ணை நம்ம போர்ஷன் போர்ஷனாக பிரித்து தான் கலக்கிறோம். ஆல்ரெடி எல்லாம் ஒன்றா மேலே போட்டாச்சு. போட்டதை இப்போ தனித்தனியாக பிரித்து பாதி, அதாவது கால்வாசி முதல்ல எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து மண்ணை எடுத்திருக்கேன். இப்போது இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம். இந்த பாட் மிக்ஸை அப்படியே எல்லாம் இது இந்த மாதிரி பண்ணிட்டாலே போகிறோங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம உரம் கொடுத்தாலே போகிறோம். 6 மாதத்துக்கு ஒரு வாட்டிலாம் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம டெய்லி என்ன பண்ணுவோம்னா, காய்கறி கழுவுன தண்ணி ஊற்றுவோம். இல்லைனா 10 நாளைக்கு ஒரு வாட்டி புளிச்ச மோரோ இல்லை வேறு கஞ்சி தண்ணியோ இந்த மாதிரி ஊற்றுவோம். அதனால வந்து நம்ம திருப்பி திருப்பி மாட்டு உரம்லாம் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஓகேவா? ஸோ இப்படி நல்லா மண்ணை நல்லா கிளறி அழகாக பூ மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஓகேவா? மேலாக்க இது பார்த்திங்கன்னா மண் பொல பொலன்னு இருக்கும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தொட்டியில் ஃபுல்லாக மண்ணாக டப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஐயோ அக்கா வேர் சரியாக போகலன்னுவாங்க, செடி சரியாக வரலன்னுவாங்க. அதுக்கு காரணம் வந்து நிறைய மண் யூஸ் பண்ணுறதாங்க காரணமே. ஓகேவா? அந்த மண் வந்து பொல பொலன்னு இருக்கணும். ஏன்னு கேட்டால் நம்ம பூமியில் நடுறதுக்கும் தொட்டியில் நடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் தொட்டியில் இருக்கிற போது அழுத்தம் அதிகம் ஆக ஆக அந்த அடியில் இருக்க மண்ணுகள் வந்து இறுகிறோம். அதனால் நம்ம செடிகளுக்கான வேர் போகாது. ஸோ முடிஞ்ச அளவுங்க மண்ணை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா லைஃப் லாங் நம்ம க்ரோ பேக்லேயோ தொட்டிலையோ இருக்கிற அந்த கலவை வந்து பார்த்திங்கன்னா பொல பொலன்னு தான் இருக்கும், மண் ஆகாது. இப்போ கொட்டாங்குச்சி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கால்வாசி மண் போட்டுட்டேங்க. இந்த வாட்டி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கரும்பு சக்கையோட இது எடுத்திருக்கிறேன். கரும்பு சக்கை அதோட இலையெல்லாம் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு இது கிடைக்கலனா நீங்கள் காஞ்ச சருகு அந்த மாதிரி இருந்தால் எடுத்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இதுவும் கிடைக்கலனா நீங்கள் இந்த மண் கலவையை போட்டு அப்படியே நீங்கள் பாட் பிளான்ட்டை நடலாம். இப்போ இது எனக்கு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு அரைவாசி கால்வாசி மண் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கால்வாசி இந்த கரும்பு சக்கையை போட்டு நல்லா அமுக்கி விடணுங்க. ஏன்னா கரும்பு சக்கை கம்போஸ்ட் ஆச்சுன்னா மண் கீழே இறங்கிரும். அதனால நீங்கள் இந்த நல்லா அமுக்கி அமுக்கி இந்த கரும்பு சக்கையை போட்டுட்டு மண் கலவையை வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். ஓகேவா? இதுதான் மெத்தடு. திருப்பி கால்வாசி மண், திருப்பி கால்வாசி கரும்பு சக்கை, திருப்பி கால்வாசி மண், திருப்பி கால்வாசி மண். எல்லாரும் கேட்கலாம், இல்லை எறும்பு வருமா பூச்சி வருமானு. எதுவுமே வராதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த மண் கலவையில் வேப்பம் புண்ணாக்கெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், பயோ ஃபெர்டிலைசர் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் பூச்சிகள் வராது. ஸோ இதை நல்லா டெய்லி என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டே இருங்க. ஒரு 1 வீக் தண்ணி தெளித்து விட்டுட்டு 1 வீக்குக்கு அப்புறம் இந்த மண் நல்லா செரிமானம் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட பிளான்ட்டை நடுங்க. இப்படி நடும்போது என்ன ஆகுனா, கரும்பு சக்கை ஊறி ஊறி மக்கி மக்கி வரும்போது நம்ம செடி பூக்கிற நேரமாக இருந்தாலும் சரி, காய்க்கிற நேரமாக இருந்தாலும் சரி, இந்த கரும்பு சக்கை மக்கும் போதோ இல்லை காஞ்ச சருகுகள் மக்கும் போதோ அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து முழுமையாக நம்மளோட செடிக்கு கிடச்சிரும். அதை இதுதாங்க, இப்படி தான் மண் ஃபில் பண்ணணும். நான் எல்லா தொட்டிலையுமே இப்படி ஃபில் பண்ணிட்டேன். இதே தான் மெத்தட் தான் தொட்டியில் ஃபில் பண்ணுறதுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது அதாவது நிறைய பேருக்கு தான் டவுட்டுங்க, ஐயோ நான் செடி வச்சா சரியாக வரலன்னு. இப்படி மட்டும் மண்கலவை வச்சு பாருங்கள், நல்லா அழகாக செடி வளரும், நிறைய பூக்கும், நிறைய காய்க்கும். இதுக்கு உதாரணம் என்னோடய வீடியோஸை நீங்கள் நிறைய பாருங்கள். அறுவடை வீடியோடெல்லாம் நான் நிறைய போட்டிருப்பேன். ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ணுற மண் கலவைங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஆடி மாதம் வந்தாச்சு, எல்லாரும் அறுவடைக்கு ரெடி ஆகுங்க. Thank you.